இந்த ஜனவரி பதினைந்துக்குள்ள இதை முடிக்கணுங்கிற தேவையா சார்?
இல்ல, நீங்க கேட்கறது பார்த்தா இந்த சைமல்டேனியஸ் எலெக்ஷன் வைக்கிறதுனால பிஜேபிக்கு ஏதோ சாதகமான ஒரு அமைப்பு, ஒரே நேரத்தில் தேர்தல் வச்சு அவங்க ஈஸியா ஜெயிச்சிடலாங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அப்படி யோசிக்கிறீங்களா?
இல்ல இல்லாமலே பிஜேபி இந்த முயற்சி செய்து எந்த சூழல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில ஆட்சி கலைவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
லீகல் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப டஃப் ஆயிடுச்சு ஜுடிஷியரியில. அவளை ஈஸியா த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் கொண்டு வர முடியாது. பிரசிடென்ட் ரூல் தான். அப்படிதான் போனாதான் அடுத்த எலெக்ஷன் ஒன்னா நடத்த முடியும். இல்லைன்னா திருப்பி குழம்பிடும் சிஸ்டம். வேற ஆல்டர்னேட் இல்ல.
மகளிருக்கான தொகுதிகள் இருக்கு, அதற்கான செயல் திட்டங்கள் இந்த அளவுக்கு வேகம் எடுக்கலையே.
செவன்டி ஒன் பாப்புலேஷனை பேஸ் பண்ணி இன்னைக்கு கான்ஸ்டியூன்சிஸோட பொசிஷன் இருக்கு, பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ண சீட் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு. நீங்க செவன்டிஸ்ல பாப்புலேஷன் ஒரு எழுபது கோடிங்க, இன்னைக்கு எங்க போயிடுச்சு பாப்புலேஷன்? ஸோ கவர்மெண்ட்டுக்கு கிளியர் கட்டா ஒரு இது இருக்கு. சம் சில பேர் கோர்ட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு, சுப்ரீம் கோர்ட் போக வாய்ப்பு இருக்கு. பட் இன்னைக்கு நிலைமையில சுப்ரீம் கோர்ட் வந்து.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். இந்தியாவுல ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற முழக்கம் பாஜக ரொம்ப நாளா கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் அதற்கான கருத்து கேட்பு முடிவுகள் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி திரு ராம்நாத் கோவிந்த் தலைமையில் அந்த குழு அமைச்சிருந்தாங்க. இது சார்ந்து பேசுவதற்காக முன்னாள் I R S அதிகாரி திரு சரவணகுமார் நம்முடைய இருந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். பிளாக் அண்ட் ஒயிட்டுடைய அனைத்து நேயர்களுக்கும் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் வணக்கம்.
சார், என்ன அவசரம்? தேர்தல் வரப்போகுது, ஏப்ரல் மேல வரப்போகுது. இந்த ஜனவரி பதினைந்துக்குள்ள இதை முடிக்கணுங்கிற தேவையா சார்?
இல்ல, ஜனவரி பதினஞ்சுக்குள்ள முடிக்கணும் நாம அவங்க சொல்லல. அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க. ஜனவரி பதினஞ்சு மக்களுடைய கருத்து கணிப்பை ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ மக்களோட கருத்து கணிப்புகள் வந்ததுக்கு அப்புறம் அதை அனலைஸ் பண்ணி அதை ஒரு ஒரு ஷேப்புக்கு ஒரு கொண்டு வந்து இப்போ அவங்க ஒரு நேரட்டிவ், இப்போ ராம்நாத் கோவிந்த் அவர்கள் அந்த கமிட்டியுடைய சேர்மனாக ஒரு சில நேரட்டிவ் வச்சிருப்பாங்க. இந்த ஒன் இது வந்து ஒரு புது கான்செப்ட்லாம் கிடையாதுங்க. இது வந்து அவர் ஜீவன் ரெட்டி கமிட்டி நைன்டி செவன்ல ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வேரியஸ் லெவல்ல டிஸ்கஷன் இருந்திருக்கு. இனிஷியல் பீரியட்லையுமே இது ஒரு டிஸ்கஷன் இந்த டாபிக் தான். ஸோ அதனால அந்த கமிட்டி போட்டிருந்ததுனால அந்த கமிட்டி வந்து ஒரு ஐடியா வச்சிருக்கோம், இப்படி பண்ணா நல்லா இருக்கும்ட்டு. பட் அதுக்கு ஒரு இன்புட்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்க கமிட்டியோட ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரிப்போர்ட்ஸ் நேரட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி இப்போ மக்கள்கிட்ட இருந்து கருத்து கணிப்பு கேட்குறாங்க. இப்போ நம்மளுமே ஒரு கருத்து, நானுமே ஒரு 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 ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நான் கொடுக்குறேன் எனக்கு தெரிந்த வகையில். ஒரு ரெண்டு மூணு டைரக்ஷன் அதை நம்ம பேசும்போது சொல்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாம், ஏன்னா இதுல கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டுக்கு இருக்குங்க. ஆர்டிக்கல் எயிட்டி த்ரீ அமெண்ட் ஆகும், ஸோ அந்த அமெண்ட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால நேச்சுரலா பார்லிமெண்ட் பாஸ் பண்ணணும். ஆர்டிகல் இந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்ல ஸ்டேட்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ஸ்டேட்ஸும் பாஸ் பண்ணணும். இன்னைக்கு Assam today fifty percent of states pass பண்றது கொஞ்சம் ஈஸியான situation as a government for B J P. ஏன்னா அவங்களோட ஓன் நம்ம பி பிஜேபி கவர்மெண்ட் நிறைய இடத்துல இருக்கிறதுனால, நிறைய ஸ்டேட்ஸ் இருக்கிறதுனால it is easier. But still fifty ஸ்டேட்ஸ்ல pass பண்றது ஒரு பெரிய எலெக்ஷன் ப்ராசஸ் தான், லெஜிஸ்லேஷன் ப்ராசஸ் தான். ஸோ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அதுக்கான அமைப்பு அவங்களுக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரில. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி, அதாவது வர இருபத்தி நாலு, ஏன்னா இப்போ ப்ரெசென்ட்டாக ஒரு மேண்டேட் இருக்கு. இந்த ப்ரெசன்ட் மேண்டேட் வந்து two thousand nineteen government can survive till two thousand twenty four May. ஜூன்ல புது கவர்மெண்ட் வந்து ஆகணும், இல்லைன்னா அதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் தேவைப்படும். அந்த amendment can come with this.
Amendment கொண்டு வருவதற்கான சிச்சுவேஷன் இப்ப இல்ல இல்ல. ஒருவேளை ஏதோ போர்க்காலம், ஏதாவது பேரிடர் காலம் அப்படின்னா நம்ம அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலாம். ஆனா இப்ப அந்த எந்த சூழ்நிலையும் இல்ல இல்ல
இல்ல, நீங்க கேக்குறது பார்த்தா இந்த சைமல்டேனியஸ் எலெக்ஷன் வைக்கிறதுனால பிஜேபிக்கு ஏதோ சாதகமான ஒரு அமைப்பு, ஒரே நேரத்தில் தேர்தல் வச்சு அவங்க ஈஸியா ஜெயிச்சிடலாங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அப்படி யோசிக்கிறீங்களா?
இல்ல இல்லாமலே பிஜேபி இந்த முயற்சி செய்து
இல்ல, ஒரு கட்சி ஒரு ஒரு ஆட்சி முயற்சி பண்றதுனாலயே, சரி, நான் ஒரு பொது பார்வை, நான் முன்னாடி பிஜேபியோட ஸ்டேட் செக்ரட்டரியா இருந்தேன். பட் இப்போ ஒரு பொது பார்வையாளராக தான் அரசியலை பார்த்துட்டு இருக்கேன் சமீப காலங்கள்ல. ஒரு கட்சி ஒன்று ட்ரை பண்றதுனாலே எல்லாமே அவங்க எலெக்ஷன் ஆதாயம்னு நம்ம பார்க்கக்கூடாது. அது மக்கள் ஆதாயம் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த எலெக்ஷனை நீங்க ஒரே நேரத்தில் வைக்கும்போது டெஃபினட்டா வந்து ஒரு எக்ஸ்பென்சஸ் நாலாயிரம் கோடி, two thousand nineteen election four thousand crores. அதே ஃபோர் தௌசண்ட் க்ரோஸ்ல அசம்பிளியும் முடிஞ்சிடும், எல்லா அசம்பிளியும் முடிஞ்சிடும். இல்லைன்னா எவ்ரி அசம்பிளி ஒரு two hundred three hundred four hundred five hundred crores depends on state size இருக்கு. ஒரு நாலாயிரம் கோடி மிச்சம் பண்ணலாம். சரி, நாலாயிரம் கோடி மிச்சம் பண்ணலாங்கிறது ஒரு இவ்வளோ பெரிய ஜிடிபி இருக்க கண்ட்ரில ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் that is also make sense. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போது இப்போ லாஸ்ட் ஒரு ஃபைவ் ஸ்டேட்ஸ் நடந்துச்சு. இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பாப்புலேஷன் கவர் பண்ணுச்சு. சட் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், தெலுங்கானா, ஒரு முப்பது நாற்பது ஐம்பது கோடி மக்கள் ஓட்டு போடுறாங்க. அதுல யோசிச்சு பாருங்க, அவங்க கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டா இன்னைக்கு பல ஸ்கீம்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன் வந்துடும். அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த எல்லாம் இப்போ சென்ட்ரல்ல இருக்க பார்ட்டியில இருக்கவங்களும் they will be busy with அந்த எலெக்ஷன்ஸ். இப்போ பிரைம் மினிஸ்டர்ல இருந்து எல்லா மினிஸ்டரும் எல்லா ஸ்டேட்டுக்கும் பிரச்சாரத்துக்கு போனேன்னா அவங்க இருக்கும்போது ஒரு எலெக்ஷன் தோத்துட்டா நீங்க தானே குறை சொல்ல போறீங்க.
இவ்வளவு டைம்ல, அவ்வளவு பிஸியான டைம்ல தேர்தல் வரப்போகுது. பிப்ரவரி மாதங்கள்ல தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருக்கிறது. அதுக்கிடையில இந்த கமிட்டி வேகம் எடுக்குது. ஏன் தேர்தல் முடிந்த பிறகு வேகம் எடுக்கலாம்?
இல்ல, அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நேரட்டிவ் உண்டு. பிஜேபி நினைத்திருக்கலாம் ஒரு நேஷன் ஒரு தேர்தல். பிஜேபி அதை விரும்புற கட்சி தான். அதாவது எப்படின்னா, நீங்க எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா one election, one nation one symbol, one nation one voter card, இதை விரும்புற கட்சி. அதாவது தேசம் அப்படிங்கிறதுல அவங்க ஒரு கான்செப்ட், ஒரு நேஷனாலிட்டி கான்செப்ட் வச்சிருக்காங்க. See, there is a uniformity Unity, diversity, unity. So unity and டைவர்சிட்டிங்கிறது ஒரு கான்செப்ட், யூனிஃபார்மிட்டி அண்ட் யூனிட்டிங்கிற கான்செப்ட். இப்போ ஸ்கூல்ல யூனிஃபார்ம் போடுற மாதிரி அது பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்குது, அது ஒரு யூனிட்டி. டைவர்சிட்டி அதுலயும் ஒரு யூனிட்டி கிடைக்கும். ஆனா அந்த டைவர்சிட்டியில நீங்க இன்டெகிரேட் பண்றது கஷ்டங்க, it's not easy. சில ஸ்டேட்ஸ் இப்போ அமெரிக்காவில் ஃபெடரல் சிஸ்டம்ல every state has a constitution, every state has a separate system. Federal கவர்மெண்ட்டுக்கு மூணு சப்ஜெக்ட் மேல வேலையே கிடையாது, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், ஃபினான்ஸ். அதனால தான் அமெரிக்காவில் ஜோக் அடிப்போம், எப்போ அவனுக்கு வேற வேலை இல்லை யூனியன் கவர்மெண்ட்டுக்கு, அவன் வேலையே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் தான். ஸோ அவன் பேசிக்கிட்டே இருப்பான், வெளிநாட்டை பற்றி தான் பேசுவான், அவன் நாட்டு பஞ்சாயத்தை பற்றி பேசவே மாட்டானுங்க அமெரிக்காவில். அந்த மாதிரி. ஸோ இதுல நீங்க what you want to promote, நீங்க டைவர்சிட்டிலேருந்து யூனிட்டியை ப்ரொமோட் பண்றீங்களா, யூனிஃபார்மிட்டிலேருந்து யூனிட்டியை ப்ரொமோட் பண்றீங்களா? இப்போ பிஜேபி எஸ் அ பார்ட்டி யூனிஃபார்மிட்டிலேருந்து யூனிட்டியை ப்ரொமோட் பண்ற ஒரு பார்ட்டியா இருக்கு. ஆனா யூனிட்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நேஷன் ஒன்று நீங்க ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு நாலு பேர் நாலு பக்கம் ஒர்க் பண்ணீங்கன்னா அப்புறம் என்ன ஸ்ட்ரென்த் கிடைக்கும்?
ஆனா how it is possible? அதாவது மாநிலங்களுக்கு மாநிலம் நிறைய வேறுபாடுகள் இருக்கு, அங்க கட்சி தாவல் இருக்கு. கட்சி தாவல் பண்ணியாச்சுன்னு சொன்னா எம்எல்ஏ கூடிய பதவி காலியாகும், அப்போ ரீ எலெக்ஷன் வைக்க வேண்டும், இப்படிங்கிற பல்வேறு சூழல் இருக்கு. நீங்க ஆஹ் ஜனாதிபதி ஆட்சியை பிரகடனம் பண்ணாமல், ஆட்சி கவிழ்ப்பை செய்யாமல் எந்த சூழல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில ஆட்சி கலைவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்ல இல்ல அது அது இந்த இப்ப அவங்க இவங்க
அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல என்ன ஐடியா வச்சிருக்கிறாங்க கட்சி பாஜக?
இல்ல, அதாவது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை எலெக்ஷன் அப்படிங்கும்போது ரொம்ப ஈஸியான மெத்தடாலஜியா அரசாங்கம் யோசிக்கிறதாக நான் பார்க்குற விஷயம் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ரிமைனிங் பீரியடு ஃபார் எக்ஸாம்பிள் மூணு வருஷம் கழிச்சு கவர்மெண்ட் நடத்த முடியல. இப்ப மகாராஷ்டிரால ஆட்சி கவுந்துச்சு, புது சிஎம் வந்தாங்க, சிஎம்ஏ வரலன்னு வச்சுக்கோங்க, மெக்கானிசம் ஃபெயில்டு, எலெக்ஷன் தான் வச்சாக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சுன்னா அந்த சஸ்பெண்டட் அனிமேஷன் சொல்லுவோம். இந்த சஸ்பெண்டட் அனிமேஷன்ல அசம்பிளியை வச்சுட்டு ரெண்டு வருஷம் பிரசிடென்ட் ரூல் தான் போகும்.
அதாவது ஜனாதிபதி ஆட்சியை மறைமுகமாக கொண்டு வருவதற்கான ஒரு வழி இது.
ஏன்னா இல்ல, ஜனாதிபதி ஆட்சி வர்றதுனால மத்திய அரசாங்கத்துல இருக்கிற கட்சிகளுக்கு பலம் இருக்கும், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. பட் உங்களுக்கு வேற ஈஸியா
இது ஒரு வகை நம்ம மாநிலங்களை அச்சுறுத்துறது தானே சார்?
இப்ப இன்னைக்கு மத்திய அரசாங்கமாக பாஜக இருக்கு, அப்ப ஜனாதிபதி ஆட்சி வந்தா அவங்களுக்கு அட்வான்டேஜ். சரி, நாளைக்கு காங்கிரஸ் மத்தியில ஆட்சி வந்துருச்சுன்னா ஜனாதிபதி ஆட்சி வந்தா அவங்களுக்கு அட்வான்டேஜ். இதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. இப்ப நான் என்ன சொல்றேன், அஞ்சு வருஷத்தை நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க. இமேஜின் பிப்டி நைன்ல முதல் state fifty two combined election தான் இருந்துச்சு, பிப்டி ஃபைவ் கம்பைன்ட் எலெக்ஷன் தான் இருந்துச்சு, பிப்டி செவன் பிப்டி நைன்ல கேரளால கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆகுது.
அதுக்கு காரணம் சொல்லவா, காங்கிரஸ் மத்தியிலும் மாநிலத்திலும் இருக்கிறது வரைக்கும் ஆட்சி கவிழ்ப்பு இல்லை. என்னைக்கு மாநிலத்துல இன்னொரு பார்ட்டி உருவாகுதோ அன்னைக்குதான் ஆட்சி கவிழ்ப்பு அப்படிங்கிறது துவங்குது.
இல்ல, அது காங்கிரஸாக மட்டும் பார்க்கல, மத்தியில ஆட்சியில இருக்கிற ஆட்சிக்கும் பார்ட்டி ரெண்டு ஒரே பார்ட்டி இருக்கும்போது
யார் வேணாலும் இருக்கட்டும், இந்த ஆனால் மாநிலத்தில் ஒரே கட்சி தான் நடக்கணுங்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் குறைவில்ல சார்.
சார், ஒரே ஆட்சி ரெண்டு பக்கம் ஆட்சி இருந்து ஒரு மத்திய ஆட்சி மத்திய அரசு மாநில அரசை கவுத்துச்சுன்னா அது ஒரு பொலிட்டிக்கல் டிராமாவை தானே இருக்கணும். அது it cannot be a political serious event. So நேச்சுரலா காங்கிரஸ் இருக்கும்போது இன்னொரு ஆட்சியை கவிழ்க்கிறது அந்த காலத்துல. இப்போ அது இந்த த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் ஒரு கேம் அ லாங் வே. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏன் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் அப்ளை பண்ண முடியலன்னா because the legal situation வந்து ரொம்ப டஃப் ஆயிடுச்சு ஜுடிஷியரியில. அவளை ஈஸியா த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் கொண்டு வர முடியாது. எமர்ஜென்சியில த்ரீ ஃபிஃப்டி டூவுமே ரொம்ப டைட் பண்ணிட்டாங்க எமர்ஜென்சிஸ்ல. ஸோ அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் ரிலேஷன்ஷிப் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, மெச்சூர் ஆயிடுச்சு. முன்னாடி ஸ்டே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டீ சாப்பிடலன்னா கூட ஆட்சியை கவுக்கிற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருந்துச்சு செவன்டிஸ்க்கு முன்னாடி. எயிட்டில ஒரே நேரத்துல பன்னெண்டு கவர்மெண்ட் போன கதெல்லாம் உண்டு, உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நாம கட்சி சார்பா பார்க்கல, மத்திய அரசு மாநில அரசுன்னு பார்த்தா சொல்றேன். ஸோ நீங்க ஐந்து ஆண்டுகள் நீங்க ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தணும்னா இப்ப ஐம்பத்தி ஒன்பதுல வந்த கேரளா நியூ கவர்மெண்ட்டுக்கு அறுபத்தி ரெண்டுல எலெக்ஷன் வைக்க முடியாம போயிடுது. இப்படிதான் டேட்ஸ் மாற ஆரம்பிக்குது. நீங்க சொல்ற மாதிரி டிஃபெக்ஷனாலேயோ இல்ல ஒரு எமர்ஜென்சியாலேயோ ஒரு ஸ்டேட் இல்ல ஒரு எம்எல்ஏஸ் போச்சிங்னாலேயோ இல்ல எம்எல்ஏ உடைய சுச்சுவேஷன் அங்க ஒரு டோட்டல் லாக்டவுன் ஆகி the governor sense report இங்க கவர்மெண்டே ஃபார்ம் பண்ண முடியாது சார், அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இந்த இன்னைக்கு இருக்கிற கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சிஸ்டம்ல பிரசிடென்ட் சிஸ்டம்ல பிரச்சனை இல்லை, அவர் பாட்டு உட்காந்துட்டு இருப்பாரு, அசம்பிளி வேணா கலைச்சிட்டு நடத்திட்டு போயிடலாம் சஸ்பெண்ட் அனிமேஷன்ல. இன்னைக்கு இருக்க கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சிஸ்டம்ல கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருடைய confidence rest on the assembly. So the assembly has to be live. So அப்போ ஒரே ஆப்ஷன் இன்னைக்கு இருக்க செட்டப்ல பிரசிடென்ட் ரூல் தான் வரும். அந்த எலெக்ஷன் நடத்துற வரைக்கும் பிரசிடென்ட் ரூல் தான். அப்படிதான் போனாதான் அடுத்த எலெக்ஷன் ஒன்னா நடத்த முடியும், இல்லைன்னா திருப்பி குழம்பிடும் சிஸ்டம். வேற ஆல்டர்னேட் இல்லை, வேற ஆல்டர்னேட் இல்லை. இந்த கவர்மெண்ட்டை பொறுத்தவரை வேற ஆல்டர்னேட் இல்லை. முன்னாடி வந்து நம்ம லிஸ்ட் சிஸ்டம் சொல்லுவோம். அந்த பார்ட்டி சிஸ்டம்ல என்ன பண்ணுவோம்னா பார்ட்டி பேஸ்ட் சிஸ்டம்ல ஒரு எம்எல்ஏ இறந்துடுறாருன்னு வச்சுங்க, அங்க திருப்பி எலெக்ஷன் நடத்த வேண்டிய விஷயம் இருக்கு. ஸோ இந்த லிஸ்ட் பேஸ் சிஸ்டம்ல மூணு பேர் இருப்பாங்க பார்ட்டியில, பார்ட்டி லிஸ்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. எந்த கட்சி ஜெயிக்குதோ அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கோ அதுல மொதல் ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்க லிஸ்ட்ல இருந்து ஒரு ஆளை தூக்கி எம்எல்ஏ ஆக்கி விடுவாங்க இன்னொருத்தர். They will become. So அது ஈஸி. ஒரு கான்ஸ்டியூன்சிக்கு எலெக்ஷன் நடத்தாம அவாய்ட் பண்றதுக்கு அது ஈஸியா போயிடும். ஆனா ஒரு ஸ்டேட்டுக்கே அசம்பிளி நடத்தணும்னா அது கஷ்டம். ஸோ நேச்சுரலி அந்த இடத்துல வந்து பிரசிடென்ட் ரூல் தான் வரும். எனக்கு தெரிஞ்சு அதை ஓவர்ரூல் எப்படி பண்ண போறாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
சார், இப்போ மகளிருக்கான தொகுதிகள் சீரமைப்பு அதுவும் சட்டப்பேரவை பாராளுமன்றத்துல நிறைவேற்றினாங்க, மக்களவை மாநிலங்களவையில எல்லாம் நிறைவேற்றினாங்க. அதற்கான செயல் திட்டங்கள் இந்த அளவுக்கு வேகம் எடுக்கலையே.
அதாவது மகளிருக்கான விஷயங்கள்ல டீலிமிட்டேஷன் ஆஃப் கான்ஸ்டியூன்சி இருக்கு. இப்ப சென்சஸ் தள்ளி போயிடுச்சு ஒன் இயர், சரியா? ஸோ அதுல டீலிமிட்டேஷன் ஆஃப் கான்ஸ்டியூன்சி இருக்கு. இப்போ நம்ம செவன்டி ஒன் பாப்புலேஷனை பேஸ் பண்ணி நீங்க வந்து நீ கான்ஸ்டியூன்சிஸோட பொசிஷன் இருக்கு, பாப்புலேஷன் கண்ட்ரோல் பத்தி சீட் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு. நீங்க செவன்டிஸ்ல பாப்புலேஷன் ஒரு எழுபது கோடிங்க, இன்னைக்கு எங்க போயிடுச்சு பாப்புலேஷனு? இப்ப த சதர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாமே சதர்ன் ஸ்டேட்ஸோடைய டென்சிட்டி பாப்புலேஷன் சைஸ் வந்து குறைஞ்சிருச்சு. இப்ப சதர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபைட் பண்ணலன்னா நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸுக்கு அதிகமான எம்பி சீட்ஸ் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு லோக்சபால. ரெண்டு ராஜ்யசபா
கஷ்டமான விஷயம் தான் சொல்றீங்க. டீலிமிட்டேஷன் எல்லா ப்ராசஸுமே இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி இப்போ ஏற்கனவே ஆறு மாதத்துக்கு முன்னாடி தேர்தல் முடிந்திருக்கிறது, ஒரு மாதத்துக்கு முன்னாடி தேர்தல் முடிந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஆஹ் இருபத்தி மூணுல மட்டும் பல மாநிலங்கள்ல தேர்தல் நடந்திருக்கு.
இல்ல என்
ஒருவேளை ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்ன செய்வாங்க? இல்ல ஒரே நாடு தேர்தல் அமல்படுத்துறதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்ல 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 அதாவது வித்தவுட் எனி கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆறு மாசம் வரைக்கும் ஒரு ஸ்டேட்டை வந்து நம்ம கொஞ்சம் சர்வே பண்ணிக்கலாம். அதாவது மேல முடியிற விஷயத்த இந்த எலெக்ஷன் இந்த கவர்மெண்ட் மேல முடியுதுன்னு வச்சு டுவெண்ட்டி ஃபோர் மேல முடியிற கவர்மெண்ட்டை ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஈஸியர் அது பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க. அது ஸ்டேட்ஸ்லயும் பண்ணிக்கலாம். இப்போ ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஸ்டேட்ல எந்தெந்த ஸ்டேட்ல எலெக்ஷன் நடந்துச்சோ, லைக் தெலுங்கானா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மிசோராம், இவங்கெல்லாம் சர்வே ஆயிடுவாங்க. தமிழ்நாடு மாதிரி கர்நாடகா மாதிரி ரெண்டு மூணு வருஷமா ரெண்டு வருஷத்துக்கு மேல இருக்க ஸ்டேட்ஸ்ல இதுல எக்ஸம்ஷன் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஸோ ஆறு மாசம் எக்ஸம்ஷன் கொடுப்பாங்க. ஏன்னா தெலுங்கானாவோட அடுத்த கவர்மெண்ட் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் டுவெண்ட்டி ஃபோர்ல எல்லாத்துக்கும் எலெக்ஷன் நடந்துச்சுன்னு வச்சுங்க, டுவெண்ட்டி நைன் மேல திருப்பி எல்லா ஸ்டேட்டுக்கு எலெக்ஷன் வரணும். அப்போ Telangana would have got six months advantage Congress கவர்மெண்ட்டுக்கு. Rajasthan B J P would have got six months extra. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஆறு மாசம் என்ஜாய் பண்ணிட்டாங்க, திருப்பி அஞ்சு வருஷம் ஆட்சியில இருப்பாங்க. அந்த ஆறு மாசம் I think கொடுப்போம்.
அதாவது ஐந்தரை ஆண்டுகள் ஆட்சி கிடைக்கும், ஐந்தரை ஆண்டுகள் கிடைக்கும்.
ஆமா, அது அவங்களுக்கு ஒரு ராசி பலம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாடு மாரி ரெண்டு வருஷம் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. அந்த இந்த பாலிசி வந்துச்சுன்னா சொல்றேன், இந்த பாலிசி வந்துச்சுன்னா, ஏன்னா ரெண்டு வருஷம் கொடுக்க முடியாது. It will create confusion. ஏன்னா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் அலோவ் பண்ண திமுக மக்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க, அதிமுக மகிழ்ச்சியா இருக்காது, பாஜக மகிழ்ச்சியா இருக்காது, காங்கிரஸ் மகிழ்ச்சியா இருக்கலாம்.
சார்,
அப்படி வந்துருதுல்ல.
இப்போ இப்போ இந்த தேர்தலோட நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல என்ன ஆகணும், இந்த ஆட்சி கம்ப்ளீட் ஆகுது. ஒருவேளை இதுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுல ஒட்டுமொத்தமா ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மாதிரி பிளான் இருக்கா? இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துவக்கத்துல ஜனவரியில அப்படி ஏதாவது கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் இருக்கா?
இல்ல நம்ம இல்ல நம்மளுடைய நண்பர்கள் டெல்லியில இருக்க சில பிரஸ் நண்பர்களும் டெல்லியில இருக்கிற அந்த அரசாங்க விஷயம் சம்பந்தமா பேசக்கூடிய நண்பர்களும் நம்ம பார்க்கும்போது அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் இருக்குன்னு சொல்றோம்னா, இந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி ஒரு கான்ஸ்டியூஷன் ரீதியாக அந்த ப்ராசஸ் இனிஷியேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்லிமெண்ட்ல இந்த பில்லு ஆக்ட் பாஸ் ஆயிடுச்சுன்னா, one nation one election அப்படிங்கிற ஆக்ட் பாஸ் ஆயிடுச்சுன்னா, நான் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் ஆஃப் ஸ்டேட்ஸ்க்குள்ள ஆறு மாசத்துக்குள்ள நான் வாங்க வேண்டியிருக்கும் மேண்டேட்டு. அந்த ப்ராசஸ்ல I can get extension. So கவர்மெண்ட்டுக்கு கிளியர் கட்டா ஒரு இது இருக்கு. சம் சில பேர் கோர்ட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு, சுப்ரீம் கோர்ட் போக வாய்ப்பு இருக்கு. பட் இன்னைக்கு நிலைமையில சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த ப்ராசஸை சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது, ஏன்னா இதுல ஒன்றும் இல்லீகாலிட்டி எதுவும் இல்லை. இப்ப it's a perception, ஒரே நேரத்துல நடந்துச்சுன்னா பிஜேபி ஜெயிச்சிருங்கிறது ஒரு பெர்செப்ஷன். ஸோ சுப்ரீம் கோர்ட் அந்த பெர்செப்ஷனுக்குள்ள போக மாட்டாங்க. அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, இதுல ப்ரொசீஜர்ல இல்லீகாலிட்டி இருக்கான்னு பார்ப்பாங்க. இதுல ப்ரொசீஜர் இல்லீகாலிட்டி இல்ல, மக்கள் ஓட்டு போடுறது ஒரே நேரத்துல ஓட்டு ஒரே நேரத்துல வச்சா பிஜேபி போடுவாங்க, பிரிச்சு பிரிச்சு போடும்போது அவங்க திமுக போட்டுருவாங்கன்னு ஒரு லாஜிக் வந்து political logic, it's not a legal logic. So அதை சுப்ரீம் கோர்ட் பார்க்க போறதில்ல. ஸோ ப்ராபப்ளி லீகாலிட்டி ஆஃப் இஷ்யூல அடி வாங்காது. அப்படிப்பட்டதுல டிசம்பர். ஆனா நீங்க டிசம்பர்ல வைக்கும்போது பாஜகவுக்கு அட்வான்டேஜ் இருக்கான்னு டெஃபினட்டா பாஜக பார்க்கும். காங்கிரஸ் ஒருவேளை ராகுல்ஜியோடைய யாத்ரா முடியலன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆறு மாசம் எக்ஸ்டென்ஷன் நல்லதானே காங்கிரஸ்க்கும். இப்போ ஒரு யாத்திரா ஆரம்பிச்சிருக்காங்க, பாரத் நியாய யாத்ரா. ஸோ ஒருவேளை அது முடியலன்னா ஸோ அந்த யாத்திராவை தொடரலாம்ல அடுத்த டிசம்பர் வரைக்கும். அதுவும் காங்கிரஸ்க்கு நல்லா தானே இருக்கும்.
சார், உண்மையாவே ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற சாத்தியமா அப்படின்னு சொன்னாங்க. எப்படி வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அது வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ரிஃபேஸ் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கிறீங்க. ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நன்றி, நன்றி குமேஸ்வர் கோபாலகிருஷ்ணன். வணக்கம்.
ஆஹ் நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.